News 7 தமிழ் செய்தி எதிரொலியாக குவைத்தில் வீட்டு வேலைக்கு சென்று சிக்கிக்கொண்ட விஜயா என்ற பெண் இந்திய தூதரகத்தால் மீட்கப்பட்டு தாயகம் திரும்பினார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், வணக்கம். குவைத்தில் வேலை சென்ற பெண் சிக்கி தவித்தது வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இது தொடர்பாக இந்திய தூதரகம் நடவடிக்கை மேற்கொண்டு அவரை தாயகத்திற்கு அழைத்து வந்திருக்கின்றன. தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வேலைக்கு சென்று சிக்கிக் கொண்ட விஜயா இந்திய தூதரகத்தால் மீட்கப்பட்டு சொந்த ஊருக்கு வந்தடைந்திருக்கிறார். இவர் வந்து ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பாக குவைத்திற்கு வீட்டு வேலைக்கு சென்றிருக்கிறார். வீட்டு வேலைக்கு சென்று அங்கு தொடர்ந்து விடுமுறை எடுக்காமல் தாயகம் திரும்பாமல் தொடர்ந்து அந்த வீட்டிலேயே வேலை பார்த்து வந்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் அவருடைய கணவர் வந்து கடந்த 15ஆம் தேதி இறந்து விட்டார். இந்த இறப்பிற்கு செல்ல வேண்டும், இறுதிச் சடங்கில் பங்கேற்க வேண்டும் என அந்த வீட்டு உரிமையாளர் கேட்டபோது அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார். வீட்டு வேலைகளை செய்ய ஆட்கள் இல்லை, அதனால் உன்னை சொந்த ஊருக்கு அனுப்ப முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார். இதனைத் தொடர்ந்துதான் விஜயா வந்து நியூஸ் 7 தமிழுக்கு ஒரு வீடியோ கோரிக்கையாக அவர் கேட்டுக்கொண்டார். அதனை வந்து நாம் செய்தியாக 15ஆம் தேதி இரவே வெளியிட்டோம். அதன் தொடர்ச்சியாக அந்த செய்தியின் தாக்கத்தின் அடிப்படையில இந்திய தூதரகத்தின் அதிகாரி ஷாஜகான் வந்து நேரடியாக தலையிட்டு அங்கே விடுமுறை என்றாலும் கூட அவர் விடுமுறையை பொருட்படுத்தாமல் நேரடியாக அவர் அந்த வீட்டு உரிமையாளரிடம் பேசி அவர் வீட்டு உரிமையாளரிடம் பேசி அந்த பெண்ணை வந்து தற்போது சொந்த ஊருக்கு அனுப்பி இருக்கிறார். இந்த விஜயாவை பொறுத்தளவிற்கு திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே இருக்கக்கூடிய PL தண்டா கிராமத்தைச் சேர்ந்த அழகேசன் விஜயா தம்பதியர். இவங்களுக்கு 4 குழந்தைகள் இருக்கிறாங்க. 4 பிள்ளைகளும் திருமணமாகி அவரோட குடும்பத்தோட இருக்கிறாங்க. அழகேசன் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. அதனால வந்து அவர் பொருளாதார குடும்ப வறுமை மற்றும் பொருளாதார சிக்கல் நிறைய இருந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து விஜயா வந்து வீட்டு வேலைக்கு குவைத்திற்கு சென்றால் நல்ல ஊதியம் கிடைக்கும், கடன்களை அடைத்து விடலாம் என்ற ஒரு நம்பிக்கையுடன் அங்கு ஏஜென்சிகள் மூலம் அவர் வீட்டு வேலைக்கு சென்றிருக்கிறார். அந்த வீட்டு வேலையை சென்றிருக்கிறார். அதிலிருந்து தொடர்ந்து ஊதியங்கள் பெற்று கடன்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்த சூழ்நிலையில் தான் தற்போது அவருடைய கணவர் வந்து 15ஆம் தேதி பிற்பகல் 1:30 மணியில உடல்நலக்குறைவு ஏற்பட்டு காலமாயிருக்கிறார். அவர் இருந்ததை அடுத்து விட்டு சொந்த உறவினர்கள் பிள்ளைகள் வந்து அவருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். அதன் பேரிலே ஊரிலிருந்து தொலைபேசி வாயிலாக தகவல் வந்திருக்கிறது. எனது கணவரை பார்க்க வேண்டும், எனக்கு டிக்கெட் எடுத்து என்னை ஊருக்கு அனுப்புங்கள் என்று கேட்டிருக்கிறார். அவர் அதற்கு அனுப்ப மறுப்பு தெரிவித்து விட்டார். இந்த பொதுவாக வீட்டு வேலைக்கு அங்கு தோட்ட வேலைகளுக்கு செல்லக்கூடியவர்கள் அந்த வீட்டு உரிமையாளரிடம் அவர் பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்கள் அனைத்துமே ஒப்படைத்து விடுவார்கள். அதுதான் வழக்கமான ஒன்று. ஏனால் பாஸ்போர்ட் இல்லாமல் அவர்கள் வீட்டிலிருந்து வெளியே எங்கும் செல்ல முடியாது. உள்ளிட்ட ஆவணங்கள் கையில் இருப்பதனால் விஜயாவுக்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. எவ்வளவு கெஞ்சி கேட்டும் கூட அந்த உரிமையாளர் திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். ஆள் இல்லை, அதனால் வந்து உன்னை அனுப்ப முடியாது என்று திட்டவட்டமாக அவர் தெரிவித்து விட்டார். இதனைத் தொடர்ந்துதான் அவர் வந்து வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளையை அவர் நாடி இருக்கிறார். அவங்களுடைய முயற்சி காரணமாக அவர் வீடியோ ஒன்று வெளியிட்டார். அந்த வீடியோவை வந்து News7 தமிழ் ஒளிபரப்பு செய்தது. மேலும் இந்த செய்தி வெளியானதை அடுத்து இந்திய தூதரக அதிகாரி ஷாஜகான் தான் நேரில் தலையிட்டு அந்த வீட்டு உரிமையாளரிடம் பேசி நேற்று இரவு வந்து குவைத்திலிருந்து அவர் புறப்பட்டு இன்று காலை சற்று முன்னதாக சென்னை வந்திருக்கிறார். சென்னையிலிருந்து தற்போது அவர் சொந்த ஊரான திருவண்ணாமலைக்கு சென்று கொண்டிருக்கிறார். அதற்கு முன்னதாக விமான நிலையத்திலிருந்து தான் நன்றபடியாக ஊருக்கு வந்து விட்டோம் என்பதும், தொடர்ந்து இதற்கு உதவியாக இருந்த News7 தமிழ் மற்றும் இந்திய தூதரக அதிகாரிகள் அனைவருக்கும் ஷாஜகான் உள்ளிட்ட வெளிநாடு வாழ் தமிழ் அறக்கட்டளை உள்ளிட்டோருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்திருந்தார். அவர் அந்த நேரத்திற்கு அந்த வீட்டு உரிமையாளர் ஒரு டிக்கெட்டை எடுத்து கொடுத்து அவர் ஊருக்கு அனுப்பியிருந்தார். அழகேசனுடைய முகத்தை விஜயா பார்த்திருக்க ஒரு வாய்ப்பு இருந்திருக்கிறது. இவ்வளவு போராட்டங்களை கடந்து அவர் தற்போது சொந்த ஊருக்கு வந்திருக்கிறார். இருந்த போதிலும் அவருடைய உறவினர்கள் தற்போது வந்தால் போதும், அவர் எங்களோடு இருந்தால் போதும் என்றுதான் அவர் சொன்னார்கள். அவருடைய விஜயா உள்ளிட்ட உறவினர்கள் தொலைபேசி வாயிலாக என்னை தொடர்பு கொண்டு News7 தமிழுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு 3 நாட்களாக என்ன நடக்கப் போகிறது, அவர் வருவாரா மாட்டாரா என்கிற ஒரு அச்சத்திலேயே நாங்கள் காத்திருந்தோம். உங்களுடைய முயற்சியின் காரணமாகவும் தமிழ் அறக்கட்டளை தூதரக முயற்சி உள்ளிட்டவைகள் சார்பாக அவர் தற்போது வந்திருக்கிறார். எங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறது என்கிற அவர் மகிழ்ச்சியை அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். இருந்தாலும் கூட விஜயாவிற்கு தன்னுடைய கணவருடைய முகத்தை பார்க்க முடியவில்லை என்கிற வருத்தம் மேலோங்கி இருக்கிறதை நம்மால் அறிய முடிகிறது. இந்த பொதுவாக இந்த திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களை சார்ந்தவர்கள் தான் அதிக அளவிலே வெளிநாடுகளிலே வீட்டு வேலைகளுக்கு சென்று சிக்கிக் கொள்கிறார்கள். 2 விதமான விசாக்கள் அங்கு வழங்கப்படுகிறது. ஒரு விசா தொழிலாளர்களுக்காக வழங்கப்படுகிறது. அங்க வந்து இருக்கக்கூடிய பிரைவேட் லிமிடெட் கம்பெனிகள் அவர்கள் வந்து அந்த அரசாங்கத்தின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அவர் தொழிலாளர்களை எடுத்து அவர் வேலைகளுக்கு எடுத்து அவர்கள் வந்து அவர்களுக்கான உறைவிடம், தங்குமிடம் மற்றும் அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கிறார்கள். மற்றொரு விசா என்று சொல்லப்படுகிறது இந்த காதிம் விசா என்று சொல்வார்கள். இந்த விசா என்பது வீட்டு வேலைக்காக எடுக்கப்படுகிற தொழிலாளர்களாக அவர்கள் வந்து வந்தாலும் கூட அவர்களுக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது. இது சற்று முன்னதாக கூட கடந்த வாரத்தில் கூட ஒரு பெண்மணி அதே அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவர் அடித்து கொலை செய்யப்பட்ட ஒரு உடல் வந்து நீண்ட போராட்டத்துக்கு பின்பு உறவினரிடம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல சிக்கல்கள் இருக்கிறது. தொடர்ந்து இதெல்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டும், வரைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். மத்திய மாநில அரசுகள் இணைந்துதான் இந்த வெளிநாடுகளில் போய் சிக்கிக் கொண்டு அவர்கள் ஊர் திரும்ப முடியாமல் இருக்கிறார்களே, இதை ஒரு ஒழுங்குமுறைப்படுத்துவதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சில ஏஜென்சிகள் நம்பித்தான் அவர்கள் செல்கிறார்கள். அவர்கள் ஏஜென்சிகளிடம் நம்பி சென்று அங்கு சிக்கிக் கொள்வது வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. இருந்த போதிலும் தற்போது விஜயா 3 நாட்களுக்கு பிறகு சொந்த ஊர் வந்திருக்கிறது அவருடைய உறவினர்கள் உற்றார்களிடம் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மோகன்.
News7 தமிழ் செய்தி எதிரொலியாக குவைத்தில் சிக்கிக்கொண்ட விஜயா என்ற பெண் இந்திய தூதரகத்தின் துணை கொண்டு தற்போது தாயகம் திரும்பியிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.
நியூஸ் சேனல் அவங்களுக்கு நன்றி. தமிழ்நாடு அவர்கள் அரசுகளுக்கு நன்றி. நான் நல்ல முறையாக வந்து சேர்ந்துட்டேன். உங்கள் உதவியெல்லாம் நல்லா எனக்கு உதவி இருந்துச்சு, ரொம்ப உதவி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நான் கஷ்டப்பட்டதுக்கு நீங்கள் எல்லாம் உதவி பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. நான் என்னமோ என் புருஷன் இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் வெளிநாடு போனேன். என்னமோ நான் கஷ்டப்பட்டதுக்கு போனேன். என்னை இப்படி இப்படி ஆகணும்னு நான் நினைக்கல. எனக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும், எதனா ஒன்று நீங்கள் தான் உதவி பண்ணணும். எனக்கு நீங்கள் தான் எனக்கு ஆறுதல் நீங்கள் எதனா சொல்லி நீங்கள் தான் நீங்கள் எனக்கு உதவி பண்ணி கொடுக்கணும். நீங்கள் தான் எதனா ஒன்று எனக்கு செய்யணும். நீங்கள் காப்பாற்றி கொண்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய நன்றி. எனக்கு ரொம்ப நன்றி, எல்லாருக்குமே நன்றி.